ராஜ்குமார் எங்க இருக்கீங்க?
அங்கிட்டு போய் இந்த பாதையில போகாதடா.
டேய் உள்ள தள்ளி போட்டுங்க, பஸ்ஸு வருது பாரு. பஸ்ஸு பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு இடம் விட்டு கொடுங்க.
சும்மா அடிச்சுட்டு விட.
ஏப்பா ராஜ்குமார்
சொல்லுப்பா சொல்றா.
அறிவழகன்.
கூட்டுப்பா.
எல்
தர்மராஜ் அவர்களுக்கு அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்க உள்ளார் என்பதனை தெரிவித்துக் கொள்வோம். ரசிகர்களா பின்னாடி
மைக் வண்டி ரெடியா இருப்பா, மைக் வண்டி ரெடியா இரு. போட்டு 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 மைக் வண்டி போ, போட்டுங்க மைக் வண்டி போட்டுங்க, போட்டு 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 மைக் வண்டி போ போட்டு.
ஸ்லோ ஸ்லோ
முதலாவதாக ராமநாதபுரம், இரண்டாவதாக எர்ணம்பட்டி, மூன்றாவதாக அணைப்பட்டி, நான்காவதாக கேயம்பட்டி, ஐந்து ஆறாவதாக பெருமாள்பட்டி, ஏழாவதாக பெருமாள்பட்டி, எட்டாவதாக பாலூத்து, ஒன்பதாவதாக கூடலூர், பத்தாவதாக அணைப்பட்டி. சரவணனா, சந்திரனா, நவீனா, விஜயா, சுரேந்திரா. இந்த பக்கம் வர உடனே இந்த பக்கம் வர்றது, இந்த பக்கம் வர்றதை கேட்டேன்.
slow slow புலி புலி ஸ்லோவா போவோம். செய்
அணைப்பட்டி விஜயில சொல்லிட்டு
விடுவாங்க.
நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று எல்கை நோக்கி இருபத்தி ஐந்து வண்டிகள் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வண்டி தனியா. சுமார கண்கொள்ளா காட்சி, காலை நேரம் போல கண்கொள்ளா காட்சி. தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று விஜயா சரவணனா. ரெண்டாவது பேர் ரெண்டாவது பேர் என்ன கொடுத்துருக்காங்களோ அதே பேச முடியும்.
இது பிரேம் விட்டுறதா?
எல்கை நோக்கி இருபத்தி ஐந்து வண்டிகள் பதினோரு வண்டிகள் மொத்தமாக பாரு. ஒரு ஓட்டாலும் குண்டு வச்சு உட்கார்ல உள்ளாட்டு மறிச்சுக்கிறாப்பா. ஏய் மேட்டுகள்லாம் மாட்டுகளை மறிச்சுக்கிறாங்க. வண்டியார உட்காருங்க. நம்ம வீட்டுல இருந்து வண்டியார உட்காரு, வண்டியில உட்காருப்பா. கொடியை நோக்கி முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் முகில் வேந்தன் கருக்கடை மார்க்கெட் ஜெகதீஷ் ஓட்டி வரும் சாரதி பிரேமா பிரேம். இரண்டாவதாக எர்ணம்பட்டி
ஐயா ஒதுங்க.
சென்னை பால் பண்ணை சிஎம்ஆர் பிரதர் ஓட்டி வரும் சாரதி எட்டுப்பட்டி நவீன் சந்திரபுரம். மூன்றாவதாக சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன் இணைந்து வரப்பட்டிருக்கு. கேஜிப்பட்டி சதீஷ்குமார் பால் பண்ணை ஓட்டி வரும் சாரதி சந்திர மாயனபுரம். நடுவை திட்டு சந்திரன் ஓட்டுருக்கு, அப்படியே விட்டுரு. நடுவை திட்டு பிரிச்சு வந்துருவாங்க.
போ பஸ்.
அது பின்னுக்கு இன்னொரு பஞ்சாயத்தாடா. ஐயா ஹெவி டியூட்டி.
ஏய் நிப்பாட்டாப்பா, இங்கிட்டு போ, இல்லாட்டி அங்கிட்டு போ, இங்கிட்ட தள்ளி விட்டு போ. டேய் டேய் தம்பி வாடா, என்னங்கடா இப்படி?
ஏய் ஏய் நிப்பாட்டியா.
டேய் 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 நின்று வாங்கடா. டேய் சார் சார் ஒரு நிமிஷம் போய்கிட்டேன், ஒரு ஓரமாக போயிருங்க. நான் எங்க பின்னாடியே வாங்க, எங்க பின்னாடி போ. நம்ம போகும்போது
இரண்டாவதாக
ஹலோ ஹலோ
மூன்றாவதாக சிங்கராசபுரம் எண்டுபட்டி சதீஷ்குமார் பால் பண்ணு.
எல்ஜிபிடி
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அஜிதா நவீனா, நவீனா அஜிதா, நவீனா அஜிதா.
போயிடுவோம்.
நான் கடுமையான போராட்டத்து முறை நான்காவதாக கேஜிப்பட்டி சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட ரவி, கேஎம்பட்டி சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட ரவிக்குமார். ஐந்தாவது எர்ணப்பட்டி செல்லாய் பால் பண்ணி சிஎம்ஆர் பிரதாப். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அன்பா மூக்கப்பட ஒருவருக்கு ஒருவர் தாழ்த்தவர்கள் அல்ல. அன்பா மூக்கப்பட ஆறாவது ஏழாவது இடங்களை பிடிப்பதற்கு அன்பா மூக்கப்பட.
முன்னாடி போட்டு கொஞ்சம் லேசாக போய்க்குங்க.
மேலொரு வேகத்தடக்கு போய் கூட ஏற்றி வச்சுக்கியா. மேலோரு வேகத்தடக்கு ஒரு
டேய் வாங்கடா. போட்டு பாஸ் கொஞ்சம் முன்னாடி
கொடியை நோக்கி காட்டி மேல போராட்டத்துக்கு பிறகு சிங்க ராசபுரம் ஏமா வந்துருங்க. நீங்க மீடியா பக்கத்துல போகக்கூடாது. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கொடியை நோக்கி முதலாவதாக சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரனா ஈஸ்வரன் இணைந்து காஞ்சிப்பட்டி சதீஷ்குமார் பால் பண்ணி.
பால் பண்ணி
இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் முகில் வேந்தன் கறிக்கடை மார்க்கெட் சகதேஷ். இரண்டு வண்டிகள் தனியாக. எல்லாரும் காலனி தானே?
போட்டு
அந்த அந்த திருப்பிக்கலாம், அடி ஒரு வளவை திருப்பிக்கலாம். போட்டுக்க மைக் வண்டி.
போட்டு போட்டு
பிரேமா சந்திரனா கொடிய நோக்கி முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா?
போட்டு இன்னும் முன்னாடி போய்க்க. ஆ அப்படியே போய்க்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சந்திரனா பிரேமா அஜித்தா. போய் அந்த டிஎஸ்பி வண்டி வந்து அதுக்கு முன்னாடி ரைட் சைடு உள்ள போய் திருப்பிக்கோ.
இப்படி தொலை சேர்த்து மாடு.
போ போட்டு மைக் வண்டி போ.
ஸ்லோ ஸ்லோ போதுமா? நிப்பாடு. ஏய் நிப்பாடு. ஸ்லோ நிப்பாடு. என்ன சொல்லிக்காரன்னு அவரை கூப்பிடு. என்ன வழக்காரரு? என்ன வழக்காரரு?
சிறப்பாறை கேஜிபட்டி சுருளிப்பட்டி ராமநாதபுரம் மாவட்டம்
ஏய் போயிட்டு வாங்க. போட்டு
கூடலூர் கூடலூர்
அப்படியே. ஏய் போதும்டா, ஒதுக்கிட்டா. பழம் கடத்து விட்டு ஒதுக்கிடா.
எதுக்கு வண்டி கொடுத்துறாங்கப்பா? எதுக்கா வண்டி கொடுத்துறாங்க? எதுக்கா வண்டி கொடுத்துறாங்க?
அவரு டேய் ஒதுங்கிடா.
இந்த வண்டி இந்த வண்டி வருதுப்பா. நாடிக்கிற பண்ணி நாடியா சந்திரன் ஆளை நிப்பாட்டி விடுங்க. அஜித் ஆளை நிப்பாட்டுப்பா. யாருக்கும் போற ஓடி வந்தா அலோடு தான் பண்ண மாட்டேன். நின்னுக்கிறேன் நின்னுக்கிறேன். போயா மைக் வண்டி போயா போட்டு மைக் வண்டி. மூணாவது என்ன வரல இருக்கு பாரு.
ஸ்லோ. இருபத்தி ஆறு.
அஜித் மாடு மாடு முன்னாடி அலோடு பண்ண மாட்டேன்.
பாலக்காடு. ஸ்லோ ஸ்லோ.
அஜித் அஜித் மாடு மாடு
என்ன எடுக்கிறேன்? ஒரு இது கிளம்பிடுச்சுப்பா. ஸ்லோ அப்படியே தூக்கி போட்டு போட்டேன். நிப்பாட்டு வாசு போட்டேன். போட்டு போட்டேன். ரைட். முத்துங்கடா சொல்லுங்கடா. டேய் ஒதுங்கிடா. இப்போ சுற்றி போனால் அவங்க நல்லா இருப்பாங்க. டேய் டேய் ஒதுங்கிடா. என்னங்கடா? டேய் டேய் உள்ள விழுந்து சாக போறீங்க. பேசாம போங்க. போட்டு ஓரமா போவா ஏய் சென்றா போய். ஏய் டேய் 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 வாங்கடா தம்பி, என்னங்கடா வாடா.
ஏமா சந்திரா, அவனோட கையில கொடுத்து நீ இறங்கி நின்னு பரவாயில்ல, அவனோட ஓட்டி வருது. அவனோட கூட கையில கொடுத்து நீ இறங்கி அவங்க ஓட்டி கூட வருது. எதுக்கு ஓட்டாங்க கேரக்டர் பண்ணிக்கிறீங்க? அவங்க ஓட்ட மாட்டாங்களா?
வாங்கப்பா, வயசான காலத்துல.
முதல் இடத்தை தனக்கான தகமைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கேஎம்பட்டி சுருளிப்பட்டி இணைந்து ரவிக்குமார் ஓட்டு வரும் சாரதி கேஎம்பட்டி அஜித். இரண்டாவதாக சிங்கராஜபுரம் கரிக்கரை ஈஸ்வரன், கேஜிபட்டி சதீஷ்குமார் பால் பண்ணை இரண்டாவதாக. மூன்றாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்தன் ஆர்மி ஓட்டி வரும் சாரதி வரவு. முதல் இடத்தை தனக்கே தகவல் வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கேஎம்பட்டி சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்ந்தவர் ரவிக்குமார். ரெண்டு முன்னாடி அப்பா ஏப்பா சந்திரா, ரெண்டு முன்னாடியா மயிலுக்கு மயிலு இல்ல மயிலுக்கு மயில் ரெண்டு ரெண்டு முன்னாடி தார்க்கம் கொடுத்து வர ஓட்ட சொல்றீங்க. இப்ப இல்லாம வடக்கார ஓட்டுறீங்க பாருங்க. அவங்க அப்படின்னு வந்தா ஒரு மாசம் ரெண்டு மாசம் தட வர நேரம் நாங்க கூட்டு போக மாட்டோம். முதல் இடத்தை தனக்கே ஒரு தகவல் வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கேஎம்பட்டி சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்துடா ரவிக்குமார் ஓட்டி வரும் சாரதி கேஎம்பட்டி அஜித். இரண்டாவதாக சிங்கராசபுரம் கரிகரை ஈஸ்வரன், கேஜிபட்டி சதீஷ்குமார் பால் பண்ணை இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி கேஜிபட்டி சந்திரன்.
ஸ்லோ போட்
மூன்றாவதாக கம்பம் மைக் வண்டி பக்கத்துல கண்டிப்பான போராட்டத்து பிறகு கேஎம்பட்டி சுருளிப்பட்டி இணைந்து ரவிக்குமார் ஓட்டி வரும் சாரதி கேஎம்பட்டி அஜித். இரண்டாவதாக
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. பின்னாடி மூணு செட்டு மாடு வருது. ஏய் வாப்பா.
ஏய் பைக் வாயா, மாடு வரும்போது ஸ்லோ. ஏய்
சுலோ சுலோ பண்ணிக்க, சுலோ பண்ணிக்க, அந்த மாடு போட்டேன், சுலோ பண்ணிக்க, அந்த மாடு போட்டேன்.
ஸ்லோ ஸ்லோ போட்டு.
அவன் போயிருப்பானாப்பா.
ரவிக்குமார், ரவிக்குமார் ஓட்டி செல்லும் சாரதி கேஎம்பட்டி அச்சு. இரண்டாவதாக சிங்கராசபுரம்
நடந்து கொண்டு இருக்கும் தட்டாஞ்சுற்று இரண்டாம் சுற்று போட்டியில் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சுருளிப்பட்டி கே எம்பட்டி ரவிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கே எம்பட்டியை சேர்ந்த அஜித் கெண்டிப்பட்டி சூர்யா. இரண்டாவதாக சிங்கராசபுரம் கரிக்கடை ஈஸ்வரன் இணைந்து கேச்சிப்பட்டி சதீஷ் பால்பண்ணை. மூன்றாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்தன் ஆர்மி. நான்காவதாக கேஎம்பட்டி இணைந்து கூடலூர் தினேஷ் கார்த்திக். நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் இணைந்து அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டியை சேர்ந்த அஜித் கேட்டிப்பட்டி சூர்யா. இரண்டாவதாக சிங்கராசபுரம் கரிக்கடை ஈஸ்வரன் இணைந்து கேச்சிப்பட்டி சதீஷ் பால்பனை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் கே கே பட்டி சந்திரன். போட்டு
போட்டோ தட்டி பிடிப்போம். போதும் போதும் போதும்ப்பா.
நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் நீங்க பார்த்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் இரண்டாவது பரிசுக்கான வருஷநாடு சேர்ந்த சிங்கராசபுரம் கரிக்கடை ஈஸ்வரன் இணைந்து சதீஷ் பால்பனை கேச்சிப்பட்டு ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன்.
ஏய், கூட எவன் வராதடா, கூட எவனாலும் வராத, தொடாத மாட்டேன். உங்க கண்ணை திறந்து பிறகு யார் மறுத்தல?
மூன்றாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்தன், ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தன். மூன்றாவது நான்காவது இடத்துக்கு கூடலூரா தேவாரமா? மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக தேவாரா.
போதும்பா, போதும்பா, இழுத்து வெளியே. ஒதுக்கிங்க, ஒதுக்கிங்க, ஒதுக்கிங்க.
இழுத்து
மாடு வருது ஒதுக்கிக்க, மாடு வருது ஒதுக்கிங்க.
இழுத்து வச்சு வர சொல்லுங்க மாமா.
இழுத்து வச்சுவாங்கப்பா. மணி இழுத்து.